தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. வாருங்கள் தமிழர்களை, ஒன்றாக கூடுவோம். ஆரியன் பக்கம் போகாதீர்கள், திராவிடன் பக்கம் போகாதீர்கள். தமிழன் தமிழ்நாட்டை ஆள்வோம். வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் அமித்ஷா, மோடி, ஒரிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக், VK Pandian. VK Pandian யார்? என்ன பேர் புதுசாக இருக்கே அப்படின்னு எல்லாம் பார்க்குறீங்களா? VK Pandian அவர் என்பவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர், ஒரு IAS அதிகாரி. இவர் ஒரிசாவில் சப் கலெக்டராக போய் ஜாயின் பண்ணார். ஜாயின் பண்ணும்போது அங்கே வந்து கொரோனா பிரச்சனை, ரெண்டாவது மழை நீர் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு பல சலுகைகளை ஒரு அரசு கூட அது மாதிரி செஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு வாரி வாரி வழங்கி மக்கள் மனதை பிடித்தவர் தான் VK Pandian அவர்கள். தமிழகத்தைச் சேர்ந்தவர். ஒரு அரசு அதிகாரியாக இருந்து அந்த அளவுக்கு அவர் செய்யல, ஒரு அரசியல்வாதி போல அந்த அளவுக்கு மக்கள் மனதில், ஒரிசா மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் தான் PK Pandian. பட்டி தொட்டி மூலை முடுக்கு அனைத்து பகுதியிலும் சென்று ஒரிசா மக்களுக்காகவே வாழ்ந்தார். நவீன் பட்நாயக்கின் ஒரு நிழலாக இருந்தவர் தான் VK Pandian. Naveen Patnaik போடும் அனைத்து சட்ட திருத்தங்களையும் அனைத்து மக்கள் சலுகைகளையும் உடனே நிறைவேற்றக்கூடியவர் தான் VK Pandian. அந்த அளவுக்கு நவீன் பட்நாயக் மனதில் இடம் பிடித்தவர் தான் VK Pandian. இவர் மனைவி ஒரு IAS அதிகாரி தான், ஒரிசாவை சேர்ந்த பெண் தான். மேரேஜ் பண்ணிட்டு இப்போ ஒரிசாவில் தான் அவர் இருக்கார். ஒரிசாவில் இருந்து IAS அதிகாரியாக இருந்து அவர் ரிட்டையர்ட் ஆகிற காலத்தில் அவர் மீண்டும் நவீன் பட்நாயக் அவர்கள் அவரே வந்து அவர் கூட என் கூடயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து நவீன் பட்நாயக் கூட வந்து VK Pandian என்பவர் இருக்கிறாரு. ஒரு சிறப்பான ஒரு காமராஜர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சிறந்த மனிதர் VK Pandian. நமக்கு பெருமைதானே, தமிழன், இதுதான் உண்மை. அப்போ அமித் பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க. அப்போ அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, ஒரு நவீன் பட்நாயக் வந்து வி.கே. பாண்டியனை அதிகமாக நம்புறாரு. ஒரு வி.கே. பாண்டியன் வந்து அடுத்த முதல்வராக ஒரிசாவில் இருப்பார் போல இருக்கு. ஒரு தமிழன் ஒரிசாவில் வந்து ஆட்சி செய்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா தேர்தல் பிரச்சாரத்தில் கூட்டத்தில் பேசிட்டு இருக்கார். அப்போ அமித்ஷா வந்து இனவெறி பண்றாருன்னு தானே அர்த்தம் அன்பு சொந்தங்களே. வேற என்ன சொல்ல முடியும் நாம? அவர் இனவெறி தூண்டுறாருன்னு தானே நாம சொல்ல முடியும். இதுதானே உண்மை அன்பு சொந்தங்களே. வேறு என்ன நாம் சொல்வது சொல்லுங்கள் நீங்கள். அதுபோல நான் பார்த்து அமித்ஷாவை கேட்குறேன், ஏப்பா இந்தியா முழுவதும் நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க 10 வருஷமா, மக்களுக்கு வாக்கரிசி போட்டுட்டீங்க, இன்னும் ஆட்சிக்கு வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு துடிச்சிட்டு போய் இப்போ தேர்தல் பிரச்சாரம் செய்கிறீங்க. 10 வருஷமா ஒன்றும் செய்யலை நீங்கள் மக்களுக்கு. அது உங்களுக்கு வெக்கமா இல்லை? ஒரு தமிழன் ஆளக்கூடாது, அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? அப்போ நான் சொல்றேன் அமித்ஷா அவர்களே, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா ஒருபோதும் 100 அண்ணாமலை இங்கு அனுப்பிச்சாலும் சரி, 100 தடவை மோடி வந்தாலும் சரி, அமித்ஷா 1000 தடவை இந்த மாநிலமெல்லாம் சுற்றி பார்த்து பிரச்சாரம் பண்ணாலும் சரி, ஒருபோதும் பிஜேபி இந்த மாநிலத்தில் வராது, வராது. ஏன்னா இங்கே இந்த மாநிலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அறிவாளிகள், சிந்திச்சு செயல்பட்டு ஆராய்ஞ்சு அறியக்கூடியவர்கள், நல்லது எது கெட்டது என்று தீர்மானிக்கக்கூடியவர்கள். வடக்கர்கள் அப்படி இல்லை. அவர்கள் எப்படின்னா, அவர்களுக்கு ஒரு கோட்டர் கோழி பிரியாணி, தமிழகத்தில் எது நடக்குதோ வாக்கு வரும்போது அதே தான் அங்கேயும் நடக்குது. கோட்டர் கோழி பிரியாணி அன்றாட பொழப்புக்கு நடத்தவர்கள் கூடியவர், சிந்திக்கக்கூடியவர்கள் அங்கே இல்லை. சிந்தனை என்பதே இல்லை வடக்கர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கள்ள ஓட்டு போடுறதுல நம்பர் 1 அங்கே. இவிஎம் மிஷினை வைத்துக்கொண்டு, கடவுளை வைத்துக்கொண்டு, மதத்தை வைத்துக்கொண்டு, இனத்தை வைத்துக்கொண்டு தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது 10 வருஷமா பிஜேபி. நாட்டு மக்களுக்கு ஒன்றும் கிடையாது. சிறு குறு தொழில் விவசாயம் எல்லாம் முடக்கம். டெல்லியில விவசாயி என்ன பண்ணா, ஒரு வருஷமா போராட்டம் பண்ணா 8-10 பேர் இறந்தாங்க. ஒரு இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயங்கிறோம், அந்த விவசாயத்துக்கே நாம கொலை செய்யறோம். இது பிஜேபி ஆட்சி. மணிப்பூர்ல பெண்ணை நிர்வாணப்படுத்தி கொன்னாங்க, ஏன் போல பிரதமர் அங்க? இது பிஜேபி ஆட்சி. மணிப்பூர்ல ராணுவ முன்னுடைய பொண்டாட்டிய அங்கேயும் இதே மாதிரி பாலியல் வன்கொடுமைப்படுத்தினாங்க, ஏன் போய் பார்க்கலங்க மோடி? சொல்லுங்க.
10 வருஷமா செஞ்ச சாதனை தான் ஒண்ணு சொல்லுங்களேன் அமித்ஷா அவர்களே, மோடி அவர்களே. அப்புறம் தமிழன் தமிழை வந்து ஒரிசால வந்து ஆள்வதா என்று சபதம் போடுங்க பார்க்கலாம். ஒன்னு சொல்லுங்க, 10 வருஷம் ஆட்சி. நான் சொல்லிட்டா 10 வருஷம் ஆட்சி சந்தி சிரிச்சிரும். என்னன்னு சொல்லட்டும்? அனில் அம்பானிக்கு அதானிக்கு உழைச்சிங்க. கிங் பிரஷர் ஏர்லைன் விஜய மல்லையா 68,000 கோடி கடன் வாங்கி கொடுத்தீங்களே, வாங்கிட்டு போய் உக்காந்துக்கிட்டா வெளிநாட்டில் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டாந்து ஒவ்வொரு வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் போடுறேன் நீங்களே, எங்க எங்க உங்க தேர்தல் வாக்குறுதி எங்க? மக்களை ஏமாற்றி கூமட்டையாக்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ஆட்சியை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், ஆட்சியை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பத்தாத குறைச்சல்ல மோடி இன்னொன்று வேற ஒரிசா தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லிட்டாரு, நான் வந்து கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட நான் ஒரு பிறவி என்று அதை சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவர் நினைச்சிக்கிறாரு, அவருக்கு அவரே கடவுள் நினைச்சிட்டு இருக்காரு. அது ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ கடவுள் மோடி, பூசாரி யாரு? அமித்ஷாவா? காவி தேசமை உண்டாக்கி கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் இருவரும். இந்த தடவை படுதோல்வி அடைவது பாரதிய ஜனதா உறுதி, உறுதி, உறுதி. எழுதி கொள்ளுங்கள் அன்பு சொந்தங்களே, இதுதான் உண்மை. ஏனென்றால் தமிழர்களை திருடன் என்று கூறியுள்ளார் யார்? மோடிஜி அவர்கள். ஏன்னா ஒரிசா பூரி ஜெகநாத் கோயில் சாவி வந்து தமிழகத்தில் இருக்குதுங்கிறாரு. என்னடா சாக்கு நியூஸ் கொடுக்கிறாரு, அது எப்படி தமிழகத்தில் இருக்கும்? அப்போ மோடி வந்து தமிழர்களுக்கு திருடன் என்கிறார். அமித்ஷா என்ன சொல்றாரு? இனவெறி தூண்டுறாரு தமிழர்களுக்கு. இவர்கள் தமிழ்நாட்டில் நாம் இவர்களை மீண்டும் மீண்டும் கொண்டு வருவதா, ஆட்சி செய்வதா? ஐயோ ஆவார். ஏய், தமிழன் தமிழ்நாட்டை தான் ஆள வேணும், வேற எவன் வந்தாலும் இங்கே ஆள விட மாட்டோம். இதுதான் எங்களுடைய கான்செப்ட், இதுதான் என்னுடைய கான்செப்ட். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க தமிழகத்தில் எடுத்துக்கிட்டேன்னா படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. வேற அப்படி படிச்சு வேலை வாய்ப்பு போயிட்டு தானா 10 லட்சம் கூட 20 லட்சம் கூடன்னு கேட்குறீங்க. இங்க பாருங்க, தமிழகத்திலையும் இதே சீரழிவு தான். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் இல்லை. விவசாய நெல்மணி குடோன்னு வெளியில நெல் மூட்டையெல்லாம் அப்படி பயிர் முளைஞ்சி கிடக்குது. டாஸ்மாக் குடோனுக்கு காங்கிரீட் போட்ட தளத்துல சிசிடிவி கேமரா வச்சு போலீஸ் நிப்பாட்டுறான்.
உதயநிதி அவர்கள் இப்போ இளைஞர் மாநாடு போட்டாரு. ஒரு பக்கம் சீட்டாட்டம் விளையாடுற, ஒரு பக்கம் மதுவை ஊத்தி கொடுத்துருக்காங்க, ஒரு பக்கம் ஸ்டேஜ்ல ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறாங்க. இது மாதிரி அரசியலை விரும்புகிறார்கள் தமிழக மக்கள். இப்படிதான் இருக்கும் இங்கே. உங்க படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. இதுதான் உண்மை, உண்மை, உண்மை. யானை தன் தலையில தானே மண் வாரி போடும் இல்ல, அந்த கணக்கு தான் தமிழக மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஓட்டு போடுறோம், ஓட்டு போடுறோம் இல்ல, எதுக்கு போடுறோம், எதுக்காக போடுறோம், எதுக்காக போடுறோம், எதுக்கு போடுறோம், எதுக்காக போடுறோம், எதுக்கு போடுறோம், சிந்தனை என்பதே இல்லாமல் ஏதோ ஆடு மாடு போற வழியில போற மாதிரி போயிட்டு இருக்காங்க தமிழக மக்கள். சிந்தனை என்பதே இல்லை. ஆரியன் திராவிடன் நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான் 50 வருஷமா. யாரை? தமிழர்களை. வெக்கமா இல்லையா தமிழர்களே? ஏடிஎம்கே வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஆரியனிடம் திராவிடனிடம் 100 கொடுப்பானா, அவன் 200 கொடுப்பானா, அவன் 500 கொடுப்பானான்னு எப்படியாவது இவனுக்கு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு போராடுறீங்களே, ஏன்? இதனாலதான் இங்க தப்பு தப்பா நடக்குதுன்னு சொல்றேன் தமிழ்நாட்டுல. என்ன சொல்றீங்க நீங்க? ஜாதி கலவரம். எதற்கு ஜாதி கலவரம் நமக்கு? நாமெல்லாம் ஒரே மனிதர்கள் தானே. என் ஜாதி உன் ஜாதி, என்ன ஜாதி? 6க்கு 3 குழியில போய் நீ என் ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு நீ எந்திரிச்சிட்டு வந்துருவியா? மனிதனுடைய ஆயுளே 50 தாங்க. 50க்கு மேலே எவனும் வாழ போறதில்ல. கெமிக்கல் சாப்பாடு, இயற்கை வளத்தை எல்லாம் அழிச்சிட்டான். உரம் போட்டாதான் பயிரே வருது. எல்லாமே மாறி போச்சு. விவசாயத்துக்கு இங்கே முக்கியத்துவம் இல்லை, படித்த இளைஞர்களுக்கு இங்கே முக்கியத்துவம் இல்லை. இயற்கை வளம் களவாடி போய் சேல்ஸ் பண்ணி பிஸ்னஸ் ஆக்கி விற்கிறான். அவன் அவன் குடும்பத்துக்கு பொண்டாட்டிக்கு சொத்து சேர்க்கிறான், அவன் அவன் சொத்து சேர்க்கிறான், வெளிநாட்டிலே போடுறான், சுவிஸ் பேங்க்லேயும். மக்களை பற்றி யோசிக்காத ஒருத்தன் கூட இல்லை. நாம மக்களாகிய தமிழக மக்கள் திங்கிங் பண்ணுவோம். நாம எதுக்கு ஜாதி கலவரம் பண்ணிக்கிட்டு? எல்லாரும் ஒரே ஜாதி தான். நாம தமிழர் என்ற ஒரு ஜாதி வேண்டாம். உண்மையா சொல்றேன், தமிழகத்துல போலீஸுங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வடக்கம் விரட்டி விரட்டி அடிக்கிறான். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இங்க ஜாதி கலவரம் எதுக்கு நமக்கு? தமிழர்களா தான் நாமெல்லாம் தமிழர்கள் தான். நம்மளுடைய பாட்டன் முப்பாட்டன் அவர்கள் தான் உண்டாக்கினார்கள் என் ஜாதி உன் ஜாதி, என் கடவுள் உன் கடவுள் என்று. கடவுள் ஒன்றும் கண்டுபிடிக்கல ஜாதியை, மதத்தை, இனத்தை, மொழியை கடவுள்.
பணத்தை கடவுள் கண்டுபிடிச்சாரா? மதத்தை கடவுள் கண்டுபிடிச்சாரா? இனத்தை கடவுள் கண்டுபிடிச்சாரா? மொழியை கடவுள் கண்டுபிடிச்சாரா? நம்மளை படைச்சவங்க கண்டுபிடிச்சாரா? இதெல்லாம் கடவுள் கண்டுபிடிக்கல. நம்மளுடைய வாழ்ந்த முன்னோர்கள், 1000 வருடங்களாக வாழ்ந்த முன்னோர்கள் ஒன்று ஒன்றாக கண்டுபிடித்து இறுதியில் இதை ஜாதி மத மொழி இனத்தை வைத்து கொடுத்து விட்டு போய் என் நாடு உன்னாடு என்று கொடுத்து விட்டு போயிட்டார்கள். இப்பொழுது நாம் சண்டையிட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த காலத்துல நீங்க அரிசி கொடுத்தீங்கன்னா பருப்பு கொடுப்பேன். அப்போ சூதுவாது இல்லாமல் அன்பு அரவணைப்போடு வாழ்ந்தார்கள். இப்பொழுது பணம் என்பது மனிதன் தான் கண்டுபிடித்தான். அதை வைத்துதான் இங்கு போராட்டம் நடக்கின்றது. இதுதான் அது ஒன்று வைத்துதான் எல்லாமே வாங்கிக்கிறான். பதவி, பணம், பட்டம், ரவுடிஸ், கட்ட பஞ்சாயத்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறான் மனுஷன். மனிதனுடைய ஆயுள் 100ஆ? இல்லை, 50 தான். அதனால நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாமளே இவ்வளவு சித்திரவகப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்முடைய குழந்தைகளுக்கு தூய அரசியலை கொடுப்போம். இந்த பிரச்சனையை நாம் ஆக்கி விட்டு போகக்கூடாது. நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல பிரச்சனையை சந்தோஷமாக நம்மளுடைய குழந்தைகள் வாழ வேண்டும். அதுபோல நாம் விட்டுவிட்டு இந்த தேசத்தை செல்ல வேண்டும் என்று இந்த காணொலியை முடிக்கிறேன். தமிழ் தேசியம் வெல்லட்டும். நன்றி.